அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்மால் சேவிங்ஸ் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து சேவிங்ஸ் சேலஞ்செலாம் கிடையாது. நம்ம வந்து இப்போ தான் பிகினராக இருக்கிறோம், சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னா இந்த டிப்ஸ் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேவிங்ஸை நம்ம வந்து ஒரு உண்டியலில் தான் சேவ் பண்ண போகிறோம். இதுக்கு நமக்கு ஒரு உண்டியல் வேணும். ஸோ அதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம ஓப்பன் பண்ண முடியாத ஒரு பாக்ஸ் கூட வச்சுக்கலாம். நீங்கள் கண்ட்ரோலாக இருப்பீங்கன்னா நீங்கள் பர்ஸில் கூட சேவ் பண்ணலாம். ஸோ இப்போ வாங்க என்னன்னு சொல்கிறேன். முதல் பத்து நாளைக்கு நம்ம எவ்வளோ சேவ் பண்ண போகிறோன்னா, இப்போ இன்னையிலேருந்து சேவிங் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இன்னையிலேருந்து ஒரு மாதத்துக்கான ஒரு டிப்ஸ் தான் இது. முதல் பத்து நாளைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஐம்பது ரூபா சேவ் பண்ணணும். முதல் நாள் ஐம்பது ரூபா, ரெண்டாவது நாள் ஐம்பது ரூபா, மூணாவது நாள் ஐம்பது ரூபா, இப்படி தொடர்ந்து பத்து நாளைக்கு ஐம்பது ஐம்பது ரூபாயாக சேவ் பண்ணணும். சேவிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இருக்கிற காசை போடாமல் ஓகே நம்ம இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டாக போட்டு சேவ் பண்ணுவோன்னு ஒரு டார்கெட் வச்சுக்கலாம். அதுக்கான ஒரு ஸ்மால் டிப்ஸு தான் இது. முதல் பத்து நாளைக்கு நம்ம ஐம்பது ரூபா போட போகிறோம். அடுத்த பத்து நாளைக்கு நம்ம நாற்பது ரூபா சேவ் பண்ண போகிறோம். பதினோராவது நாள்லேருந்து இருபது நாள் வரைக்கும் தொடர்ந்து நாற்பது ரூபா போடணும். அடுத்து இருபத்தி ஒன்றாவது நாள்லேருந்து முப்பதாவது நாள் வரைக்கும் அந்த மந்த் எண்டு வரைக்கும் நம்ம முப்பது ரூபா போடணும். ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா, முப்பது ரூபா, பத்து பத்து நாளாக பிரித்து போடும்போது முதல் பத்து நாளில் நம்மக்கிட்ட ஐநூறுரூபா கிடைக்கும். அடுத்த பத்து நாளைக்கு நானூறுரூவா கிடைக்கும். அடுத்த பத்து நாளைக்கு முந்நூறுரூவா கிடைக்கும். ஸோ டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு மாதத்தில் ஆயிரத்தி இரநூறுவா சேவ் ஆயிருக்கும். இந்த ஃபஸ்ட்டு ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆனதும் ஆயிரத்தி இரநூறுவா அந்த உண்டியலில் இருக்கும், அதை உடச்சிடக்கூடாது. திரும்ப நெக்ஸ்ட் மந்த்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஒன் இயர் நம்ம ரெகுலராக ஒரே இதில் சேவ் பண்ணிகிட்டே வரும்போது நம்மக்கிட்ட பதினாலாயிரத்தி நானூறுரூபா இருக்கும். ஒரு ஸ்மால் சேவிங்ஸாக ஸ்டார்ட் பண்ணது இயர் எண்டில் நமக்கு ஒரு பதினஞ்சாயிரரூபா கிடைக்கிறது ஒரு நல்ல சேவிங்ஸ் தான். ஸோ சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்மால் சேவிங்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.